வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. தெரிந்த இடத்தில் தெரியாத தகவலை தரும் இன்றைய சிறப்பு பார்வை.
தங்கவயலில் திமுக சார்பில் முப்பெரும் விழா. பாராளுமன்ற திமுக மாநிலங்குழு தலைவர் திரு திருச்சி சிவா கலந்து கொண்டு எழுச்சி உரை மற்றும் BEML ஒப்பந்த தொழிலாளர்கள் குறித்து நிருபர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலும் அளித்தார். தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவும், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மலர் வெளியீட்டு விழாவும் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 40க்கு 40 வெற்றி விழாவும் என முப்பெரும் விழா தங்கவயல் திமுகவினர் சார்பில் கொண்டாடப்பட்டது. 11/8/2024 அன்று காலை சுமார் 11:30 மணியளவில் கழக மகளிர் அணி திருமதி நிர்மலா மற்றும் பாராளுமன்ற திமுக மாநில குழு தலைவர் திரு திருச்சி சிவா ஆகியோர் கழக கொடியினை ஏற்றியதன் மூலம் முப்பெரும் விழா நிகழ்ச்சிகள் துவங்கப்பட்டது. விழா முகப்பு வாயிலில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞரின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக திரு திருச்சி சிவா அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தங்கவயலில் நடைபெற்ற முப்பெரும் விழாவினை சிறப்பு செய்திடும் வகையில் தங்கவயல் கழக தோழர்களில் ஒருவரான திரு கழக தோழர் திரு AV Mathiyazhagan முப்பெரும் விழா நிகழ்வினை முறைப்படி வரவேற்று துவங்கிட கழக மாநிலத்தினுடைய முன்னாள் பொறுப்பு குழு உறுப்பினர் திரு கிள்ளி வளவன் அவர்கள் தலைமை தாங்கி விழாவினை துவக்கி வைத்தார்.
பாராட்டுவதோடு அவரோடு உடனிருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே குழுமியிருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது துவக்கியிருக்கின்றோம். நம்முடைய வணக்கத்திற்கும் பாசத்திற்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் அன்புக்குரிய திரு திருச்சி சிவா அவர்கள்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா முன்னிட்டு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, இனமான பேராசிரியர் அன்பழகன், கழகத் தலைவர் தளபதி மு. க. ஸ்டாலின், பாவேந்தர் பாரதிதாசன், மறைந்த முரசொலி மாறன், சுயமரியாதை சுடரொளி கு. கைவல்யம் ஆகியோரின் பெயரில் கழக தோழர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது.
இதேபோல் சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கேற்ற திரு சு. கலையரசன், கு. ஆதித்தன், அருணாச்சலம், கு. அறிவழகன், பூபாலன், ரவிக்குமார் ஆகியோருக்கு சால்வை மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. விழாவில் திரு கு. அறிவழகன் ஆசிரியர் பொறுப்பு ஏற்று உருவாக்கப்பட்ட முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா சிறப்பு மலரினை பாராளுமன்ற திமுகவின் மாநிலங்குழு தலைவர் திரு திருச்சி சிவா அவர்கள் வெளியிட, கர்நாடக மாநில முன்னாள் பொறுப்புக்குழு உறுப்பினர் திரு கிள்ளிவளவன் அவர்களுடைய துணைவியார் திருமதி ஆண்டாள் கிள்ளிவளவன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து தங்கவயல் டாக்டர் சுரேஷ்குமார் அவர்கள் எழுதிய டாக்டர் கலைஞர் பயோகிராபி என்ற நூலினையும் அவர் வெளியிட்டு சிறப்பு செய்தார். இந்த நூலினை கர்நாடக மாநில திமுக தொழிற்சங்க துணைத் தலைவர் திரு கரிகாலன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினரான திரு திருச்சி சிவா அவர்களுக்கு விழாக்குழு சார்பில் சால்வை மாலை அணிவித்து சிறப்பு மலர் வழங்கப்பட்டது. தொடர்ந்து முப்பெரும் விழா முத்தாய்ப்பாக கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவும் போர்முரசு கதிரவன் கழக பேச்சாளர் வள்ளிமைந்தன் மற்றும் பாராளுமன்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநிலங்குழு தலைவர் திரு திருச்சி சிவா ஆகியோரின் சிறப்புரை நிகழ்த்தப்பட்டது. இந்த விழாவில் கர்நாடக மாநில திமுக பொருளாளர் திரு தட்சிணாமூர்த்தி, அவைத்தலைவர் பெரியசாமி மற்றும் ஏ.டி. ஆனந்தராஜ், கர்நாடக மாநில திமுக மகளிரணி அமைப்பாளர் திருமதி சர்க்குணம் இளமதி மற்றும் கழக தோழர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற இரவு பகல் என்று பாராமல் ஓடி உழைத்து எம்மை பொறுத்தவரையிலே அறிவழகன் நடத்துகிற இது 17வது நிகழ்ச்சி.
வணங்கி இந்த இயக்கம் எதிர்காலத்தில் ஏதோ ஆட்சியை பிடிக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆவார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆவார்கள் என்ற அடிப்படை எண்ணத்திற்காக ஆரம்பிக்கவில்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1949 கொட்டும் மழையிலே ராபின்சன் பூங்காவிலே இந்த இயக்கத்தை துவங்கிய போது தமிழன் தலைநிமிர வேண்டும், தமிழ் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், இந்தியை இந்த மாநிலத்தை விட்டு ஓட ஓட விரட்ட வேண்டும் என்ற எந்த அடிப்படை கொள்கைகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாரோ அந்த கொள்கைகள் காப்பாற்றப்படுவதற்கும் இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக நம்முடைய தளபதி அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த உலகத்திற்கே, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு கனடாவிலே காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு UNO என்று அழைக்கப்படுகிற ஐக்கிய நாடுகள் சபையிலே அவருடைய ஆட்சி திறமையை பாராட்டுகிறார்கள் என்றால் இதை விட நமக்கு வேறு பயனில்லை. நாம் கடைசி வரை கழகத்தின் கொடியை ஏந்துவோம், கொள்கையை.
பராசக்தி படத்தில் எதையெல்லாம் வசனமாக எழுதினாரோ அதை பின்னாளிலே நடைமுறைப்படுத்தி கொடுத்தார். அந்த படத்தில் ஒரு பெண்மணி வருவார். அவர்தான் அந்த படத்தினுடைய முக்கியமான பாத்திரம், கல்யாணி என்று பெயர். அந்த கல்யாணி என்கிற பெண்ணினுடைய வாழ்க்கையை சுற்றி தான் கதை நகரும். நடிகர் திலகம் முதல் முதலாக கதாநாயகனாக அறிமுகப்படுத்தப்பட்டு பெரிய அளவிலே பாராட்டப்பட்டாலும் கதையின் மையக்கரு அந்த பெண் தான், கல்யாணி. வசதியான வீட்டில் வாழ்கிற அந்த பெண் திடீரென்று கணவன் விபத்தில் இறக்க, தந்தை அதிர்ச்சியில் மறைந்து போக, கடன்காரர்கள் காத்திருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டு நட்ட நடுத்தெருவிலே கழுத்திலும் காதிலும் கையிலும் எதுவும் இல்லாமல் ஒரு மழலையோடு நடுத்தெருவிலே நிற்கிற நிலைமை திடீரென்று ஏற்படும். அப்போது நிலைகுலைந்து நிற்கிற அந்த பெண்ணிடம் பக்கத்து வீட்டு பெண் வந்து ஆறுதல் சொல்வாள். கவலைப்படாதே கல்யாணி, நாளையிலிருந்து தெருமுனையில் ஒரு இட்லி கடை வைத்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று. அதிர்ச்சி அடைந்து போய் இட்லி கடையா என்று வசதியான வீட்டிலே பிறந்த பெண் கேட்கிற போது கலைஞரின் பேனா எழுதிய வசனம், தமிழ்நாட்டில் தாலி அறுத்தவர்களுக்கெல்லாம் இட்லி கடை தானே தாசு உத்தியோகம் என்று எழுதியது.
இது வெறும் உணர்ச்சிபூர்வமான வசனம் அல்ல என்பதற்குத்தான் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றியதில் முக்கியமான சட்டம் என்பது விதவைகள் மறுவாழ்வு சட்டம். கணவனை இழந்த பெண்களுக்கு திருமணம் நடந்தால் அவர்களுக்கென்று சில உரிமைகள், சில சலுகைகள், அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு கல்வியிலே பல்வேறு வகையிலே அவர்களுக்கு இலவச கல்வி, மேலும் அவர்களுக்கு எல்லா கட்டத்திலும் உதவி செய்வது என்ற வகையில் ஆதரவற்று நின்ற பெண்களுக்கு அடைக்கலம் தந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. அதைவிட மிக முக்கியமாக திருமணமாகி புகுந்த வீடு செல்லுகிற பெண்கள் எவர் செல்வர் பாத்திரத்திலே பெயர் எழுதி சென்ற நிலையினை மாற்றி சொத்து பத்திரத்திலே பெயர் எழுதி சென்று பிறந்த வீட்டு சொத்திலே பங்கு உண்டு என்ற சட்டத்தை இந்தியாவில் முதன் முதலாக இயற்றியது கலைஞர் மட்டும்தான். இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். கலைஞர் தான் இப்போது என்னுடைய தனிநபர் மசோதா ஒன்று நாடாளுமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. என்ன மசோதா? இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசு நிறுவனங்களிலும் தனியார் அலுவலகங்களிலும் பெண்களுக்கு 30 விழுக்காடு இடஒதுக்கீடு தந்தாக வேண்டும் என்ற என்னுடைய தனிநபர் மசோதா இன்னும் விவாதத்திற்கு வரவில்லை. கலைஞர் ஆட்சியில் இருக்கிற போது தமிழ்நாட்டு அரசு வேலைகளில் எவ்வளவு காலியாகிறதோ அதில் 30 விழுக்காடு பெண்களுக்கு என்று சட்டம் இயற்றினார். இன்றைய முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதை 40 விழுக்காடாக உயர்த்தியிருக்கிறார். எந்த மாநிலத்திலும் அது கிடையாது. சிலர் அதை பின்பற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆக பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்றால் கல்வி தர வேண்டும். கல்வி பெற்றவர்களுக்கு தன் சார்புக்காக வேலை தர வேண்டும். அப்படி தரப்படுகிற போது அவர்கள் சில இடங்களில் ஏற்படக்கூடிய அவமானங்களை தவிர்க்கலாம், புறக்கணிப்புகளை தவிர்க்கலாம். உனக்கு என்ன இருக்கிறது என்று கேட்கிற இடத்தில் எனக்கு கண்ணியம் கௌரவம் இருக்கிறது, கல்வி இருக்கிறது, வேலை இருக்கிறது, பொருளாதாரத்தில் நான் தனிபலமாக நிற்கிறேன் என்று ஒரு பெண் சொன்னால் அதுதான் பெண்ணுக்கு தருகிற உரிமை என்பதை தொடங்கி வைத்த கட்சி கழகம்தான். இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நேற்றைக்கு இரவு நான் இறங்கியதிலிருந்து தங்குகிற இடம் வரை நான் கிள்ளிவளவன் அவர்களோடு நிறைய பேசிக் கொண்டு வந்தேன். அதை விட இன்று காலை கிளம்பி இங்கே வருகின்ற 3 மணி நேரத்தில் அவரோடு அவருடைய துணைவியார் திருமதி ஆண்டாள் கிள்ளிவளவன் அவர்களும் அவரும் நானும் பேசிக்கொண்டு வந்த செய்திகள் கொஞ்ச நஞ்சமல்ல. கலைஞரை பற்றி, கழகத்தை பற்றி, கடந்த கால வரலாற்றினை பற்றி, நடந்த நிகழ்வுகளை பற்றி, அதில் எங்களோடு வந்து இன்றைக்கு இல்லாமல் போன இயக்கத்தினுடைய தியாக சீலர்களை பற்றி என்னென்ன மாற்றங்கள் என்று பேசிக் கொண்டு வந்த போது எங்களோடு பயணம் செய்த கதிரவன் சிலிர்ப்போடு வந்தார். என்னுடைய உதவியாளர் தம்பி மகேஷ் கதை கேட்பது போல விழிகளை விரித்து கேட்டுக்கொண்டு வந்தார். முருகானந்தமும் அதுபோல ஆச்சரியத்தோடு அவ்வப்பொழுது சிரிப்பை காட்டிக்கொண்டே வந்தார். நாங்கள் 3 பேரும் பேசிக் கொண்டிருந்தோமே தவிர கிட்டத்தட்ட கழகத்தினுடைய வரலாற்றின் ஒரு பகுதியவே இங்கிருந்து இங்கு வருகிற வரை பேசிக்கொண்டே வந்தோம். அதில் கலைஞர் இடம்பெற்றது ஏராளம்.
இது கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா. எல்லா மனிதர்களுக்கும் 100 ஆண்டுகள் வரும். 95 வயதிலே கலைஞர் மறைந்தார். ஆனால் இன்று 100 ஆண்டு நிறைவு என்பதல்ல, இன்னும் பல நூறாண்டுகள் ஆனாலும் கலைஞர் என்ற பெயர் நிலைத்து நிற்கும். அவர் சாக மனிதனுடைய உடல் மண்ணை விட்டு மறைகிற போது அவனுடைய நினைவும் சேர்ந்து மறைந்துவிடும். இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். அடுத்த நாளே அந்த வீடு இயல்பான நிலைமைக்கு மாறும். ஒரு மாத காலம் ஆனால் அந்த வீட்டிலே தொலைக்காட்சியிலே பாடல் ஒலிக்கும், எல்லோரும் சாதாரணமாக மாறிவிடுவார்கள். உறவினர்கள் தொலைதூரம் செல்வார்கள். அடுத்த ஆண்டு நினைவு நாள் வருகிற போது கூட நினைவு என்பது அந்த தேதியா இந்த தேதியா என்று அவர்களுக்குள்ளே பேசிக் கொள்வார்கள். இது இயற்கை. ஆனால் நண்பர்களே, மறந்து விடாதீர்கள். அறிஞர் அண்ணா மறைந்த 55 ஆண்டுகள் ஆகின்றன. அண்ணா என்ற பெயர் சொல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியல் இல்லை. பெரியார் மறைந்து 51 ஆண்டுகள் ஆகின்றன. பெரியார் இனிமேல் இந்தியாவையே வழிநடத்துகின்ற கொள்கைக்கு சொந்தக்காரர் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். கலைஞர் மறைந்து 5 ஆண்டு 6 ஆண்டுகள், அவ்வளவுதான். ஆனாலும் இந்த தலைவர்கள் நம்முடைய இந்தியாவிலே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவர்கள் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார். நாடாளுமன்றத்திலே அமைச்சராக இல்லாமல், இந்த நாட்டை ஆளுகிற பிரதமராக இல்லாமல், மிகப்பெரிய பொறுப்பாகிய குடியரசுத் தலைவராக இல்லாமல் இருந்து மறைந்த ஒரு மாநில கட்சியின் தலைவர் முன்னாள் முதலமைச்சருக்காக மக்களவை மாநிலங்களவை ரெண்டும் ஒத்திவைக்கப்பட்ட சரித்திரம் கலைஞருக்கு மட்டும்தான் உண்டு. அந்த அளவிற்கு பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கலாம், ஆனால் அவர்கள் கூட அவர் மீது மரியாதை வைத்திருக்கக்கூடிய அளவிற்கு ரெண்டு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டதை எல்லோரும் வியந்து பார்த்தார்கள். எல்லா இடங்களிலும் நம்முடைய தேசிய கொடி அரை கம்பத்திலே பறந்தது கலைஞருக்கு மட்டும்தான். இதுதான் கலைஞருடைய வாழ்வின் வெற்றி. அரசியல் மாநில கட்சி என்ற அளவிலே ஒரு மொழி காக்க, இனம் காக்க, மக்களை காக்க என்று இருந்தாலும் கூட நம்முடைய பார்வை இந்தியா முழுவதற்குமாக இருந்தது. எல்லோருடைய நன்மதிப்பையும் பெறுகின்ற அளவிற்கு அவருடைய அணுகுமுறை இருந்தது. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற புதிய புதிய தத்துவங்களை தந்தவர் கலைஞர் தான். அதை நடைமுறையிலும் செய்து காட்டினார். இப்பொழுதும் கூட நாடாளுமன்றத்தில் ஆளுகின்ற கட்சி நமக்கென்று ஒரு தனி மரியாதை தருகிறார்கள். என்ன காரணம்? அவர்களோடு நட்புணர்வோடு பேசுகிற போது நியாயமாக அவர்களும் நேசிக்கிற நாமும் நேசிக்கிற ஒரு நேசம் இருக்கும். அதே நேரத்தில் தமிழகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே உரிமை குரல் எழுப்புவோம். அதுவும் அவர்களுக்கு தெரியும், இது நியாயம், இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் என்று. அது கலைஞர் தொடங்கி வைத்த ராஜபாட்டை. அண்ணாவால் தொடங்கிய இயக்கம், கலைஞரால் காப்பாற்றப்பட்ட இயக்கம், இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற இயக்கம், இது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இளைஞரணி தொடங்கிய போது அதனுடைய முதல் செயலாளர் அதை ஆரம்பித்த கழகத்தின் தலைவர், முதல் துணை செயலாளர் நான் தான். அப்போது கழக தலைவர் சொன்னார், இது வாழைக்கு கன்று அல்ல, ஆளுக்கு விழுது என்று சொன்னார். பல பேருக்கு பொருள் புரியவில்லை. கலைஞர் சொன்னார், வாழை கன்று ஈனுகிற போது அதனுடைய தாய் வாழை மடிந்துவிடும், அந்த கன்று தான் வளரும். ஆனால் ஆளுக்கு விழுது என்கிற போது ஆலமரத்திற்கு தளர்ச்சி ஏற்படுகிற போது, வேர்கள் தளர்ந்து போகிற போது அதிலிருந்து வருகின்ற விழுதுகள் மண்ணில் ஊன்றி அந்த தாய் மரம் கீழே விடாமல் பாதுகாக்கும். நீங்கள் வாழைக்கு கன்றுகள் அல்ல, ஆளுக்கு விழுதுகள் என்று சொன்னார். அதனால்தான் இன்றைக்கு மூலமரம் இல்லை, ஆனால் விழுதுகள் இந்த இயக்கத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. விழுதுகள் என்றால் முதலமைச்சராக இருக்கிற தளபதி, அவருக்கு அருகில் இருக்கிற பொதுச் செயலாளர், இங்கே பேசிக் கொண்டிருக்கிற நான் கிள்ளிவளவன் என்பதல்ல, நீங்கள் அத்தனை பேருமே விழுதுகள் தான். நீங்கள் அத்தனை பேருமே இந்த இயக்கத்தை பாதுகாக்கிறவர்கள் தான். இளைஞர்கள் பல பேர் புதிதாக இந்த ஊரில் நம்முடைய கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். பரவசமாக இருக்கிறது. ஒரு இயக்கத்திற்கு இளைஞர்களின் வருகை அதிகமாகிற போதுதான் அதற்கு எதிர்காலம் உண்டு என்று பொருள். ஒரு தலைமுறையோடு அதனுடைய வளர்ச்சி நின்றுவிடுமேயானால் ஒரு காலகட்டத்தில் அது தீர்ந்து போகும் என்றுதான் அர்த்தம். ஆனால் கழகத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கிற ஒரு வரிசை, படை வரிசை, பட்டாளத்து சிப்பாய்களின் வரிசை கோலார் தங்கவயலிலும் இன்னும் தொடர்கிறது என்கிற போது இதெல்லாம் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அதனால்தான் நீங்கள் இவ்வளவு சிரமம் மேற்கொண்டு இங்கே ஒரு மலர் வெளியிடுகிறீர்கள். மலர் வெளியிடுவது அவ்வளவு எளிதான கடமை காரியம் அல்ல. அதற்கு கட்டுரைகள் தயாரிக்க வேண்டும், புகைப்படங்கள் சேகரிக்க வேண்டும், அதை அச்சடிப்பதற்கு நிதி திரட்ட வேண்டும். அதில் பிழை இல்லாமல் எல்லோரும் பார்க்கிற போது அதை ஒவ்வொரு பக்கமாக புரட்டி பரவசப்பட வேண்டும் என்கிற போது அது பெரிய பணி. அதை அறிவழகன் அவர்கள் மிகச்சிறப்பாக திறமைப்பட செய்திருக்கிறார். இங்கே அதை பார்க்கிற போது பாங்கு இதை கட்டி காத்த இந்த பேர் இயக்கத்தின் விழுதுகளாக வேர்களாக கோலார் தங்கவயலில் இருக்கிற உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திக்க நேர்ந்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பல செய்திகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும், பல நினைவுகளை இந்த இடத்திலே நினைவு கூட்டி சொல்ல வேண்டும். ஆனால் நேரமில்லாத காரணத்தால் இந்த அளவாவது உங்களோடு இருக்க முடிந்ததே, பேச முடிந்தது என்ற மனநிறைவோடு உங்களுக்கு நேரமாகிறது. நீங்களும் சாப்பிட வேண்டும். ஆனால் சற்றேறக்குறைய மணி 3 போகிறது. உணவை மறந்து ஒரு கூட்டம் இங்கே உட்கார்ந்திருக்கிறது. அதுதான் இந்த கூட்டத்தின் வெற்றி. உடனே எங்கே போகலாம், இவ்வளவு நேரமாகிவிட்டதே என்று கரைந்து செல்லாத கூட்டம் இது. கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா என்கிற போது வந்தேன் காத்திருந்தேன் என்று. இப்பொழுது எனக்கு எதிரே கேக் வைத்திருக்கிறார்கள். வந்தவுடனே அதை வெட்டச் சொன்னார்கள். நான் இல்லை, கூட்டம் நிறைவுற்றவுடன் நான் அதை வெட்டுகிறேன். முதலில் குழந்தைகளுக்கு கொடுங்கள், பின்னர் மற்றவர்களுக்கு கொடுங்கள். அதற்காகவே இது இருக்கட்டும், பின்னர் அவர்களுக்கு தேவையானவையெல்லாம் நீங்கள் தரலாம் என்று சொன்னேன். உங்களோடு வந்திருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை நான் பார்த்து பரவசப்படுகின்றேன். இன்று இதை கேட்கிற போது என்ன பேசுகிறார்கள் என்று அதிகம் புரியாத இந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் தன்னையும் அறியாமல் கழகத்தின் மீது ஈடுபாடு வளர்த்துக் கொள்வார்கள். வயது கூட கூட விவரம் தெரிய தெரிய அறிவு ஒளி பிரகாசமாக ஆக அவர்களுக்கு கழகத்தினுடைய சிறப்புகள் தெரியும். அவர்களும் கழகத்தின் சிப்பாய்களாக மாறுவார்கள். ஆக எனக்கு இன்றைக்கு மகிழ்ச்சி, மன நிறைவு. இந்த நாட்டை பல வகையிலும் தனித்தன்மையை சிதைக்கின்ற அளவிற்கு இருக்கிற ஒரு கட்சி ஆட்சி நடத்துகிற இடத்தில் அவர்களை எதிர்த்து போராடுகின்ற ஒரு களச்சிப்பாயாக பணியாற்றி கொண்டிருக்கிற எனக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கமும் உரமும் உங்களை போன்றவர்கள் தருவதுதான் என்பதை சொல்லி போராட்ட களத்திற்கு செல்லுகிற நாடாளுமன்றத்தில் நின்று அவர்களுக்கு எதிராக முழக்கமிடுகிற என் போன்றோருக்கு நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் என்ற அந்த மனநிறைவு தான் அங்கே உற்சாகத்தை தரும் என்ற அளவில் அந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தொடர்ந்து தாருங்கள். கழகத் தலைவர் இன்றைய முதல்வர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்ணாவின் வழியில் கலைஞருடைய வடிவத்தில் ஆட்சி நடத்துகிறார் என்பதை விட கட்சியையும் நடத்தி கொண்டிருக்கின்றார். எதிர்காலம் ஒட்டுமொத்தமாக நமக்கு என்றைக்கும் இருக்கும். தமிழ் இனம் வழிகாட்டுகிற இனமாக இருக்கும். வாழுகின்ற இடத்தில், செல்லுகின்ற இடத்தில் யாரையும் வேறு வகையாக கருதாமல் எல்லோரோடும் சகோதர உணர்வோடு பழகுகின்ற பாங்கு நமக்குத்தான் உண்டு என்ற வகையில் வேறு மாநிலங்களிலே வாழ்கிற உங்களுடைய அந்த நட்பு நெறியையும் பாராட்டி இந்த விழாவிலே கலந்து கொள்கிற வாய்ப்பை தந்தமைக்காக அறிவழகன் அவர்களுக்கும் கிள்ளிவளவன் அவர்களுக்கும் மற்ற மாநகர மாநில நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம் விரைவில். நன்றி, வணக்கம்.
விழா மேடையில் கேக் வெட்டிய திரு திருச்சி சிவா அவர்களிடம் தங்கவயல் நிருபர்கள் BEML ஒப்பந்த தொழிலாளர்கள் கோரிக்கைகள் குறித்தும் இன்னும் பல
allegation இல்லை, நாங்கள் நிலைமைகளை சொல்லியிருக்கோம். சொல்லுங்க.
ஓகே, அலிகேஷன் சம்திங்.
கேள்விகள் குறித்தும் வினா எழுப்பினார்கள்.
அதில் வந்து இதில் கூடவே வந்து நீங்கள் இம்பீச்மெண்ட் பண்ணுறதுக்கு மூவ் பண்ணிக்கிறீங்க நெக்ஸ்ட் செஷனுக்கு.
அதற்கு அவர்கள் பதில் கூறும்போது,
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு தெரியாது என்ன ஆகுதுல்ல?
இல்லை, நீங்கள் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஏன்னா நீங்களும் சைன் பண்ணிக்கிறீங்க இல்லையா?
இல்லையா? அப்படியா? யார் சொன்னா?
பேப்பரில் வந்துக்குது எங்களுக்கு.
நீங்கள் தான் சொல்லிக்க வேண்டியதா?
சரி, இப்போ அந்த இம்பீச்மெண்ட் பண்ணுறீங்களா நீங்கள்?
எங்களுக்கு வந்து நிறைய அங்கே குறைபாடுகள் இருக்குது. உறுப்பினர்களுடைய உரிமைகள், குறிப்பாக எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நியாயமாக நேரம் வழங்கப்படுவதில்லை. அப்படியே வழங்கப்பட்டாலும் கூட அரசாங்கத்தை விமர்சித்தால் ஒலிபெருக்கி இணைப்பு துண்டிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்திற்கு உடமையான சன்செட் தொலைக்காட்சி என்பது ஆளுங்கட்சி வரிசைக்கு மட்டுமானது என்பதை போல செயல்படுகிறது. ஒருவேளை பிரச்சனை வந்து எதிர்கட்சியாகிய நாங்கள் பிரச்சனை எழுப்புவோமேனால் அதையும் காட்ட வேண்டும்.
சொல்கிறேன், நீ எதுனா கேள்வி?
அதை இவர்கள் இருட்டடிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எது சரி எது தவறு, யாருடைய நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை என்று மக்கள் தீர்மானிக்க வேண்டும். நேரலை ஒளிபரப்பு என்று சொன்னால் நடப்பவைகளை அப்படியே காட்ட வேண்டுமே தவிர ஏதோ அவை சுமூகமாக நடப்பது போலவும் அதற்கு குந்தகம் விளைவிக்க எதிர்க்கட்சிகள் நடப்பது போலவும் தொலைக்காட்சி காட்டப்படுவதும் நியாயமாக எங்களுடைய உரிமை குரலை அல்லது நியாயமானதை எடுத்துச் சொல்ல முடியாமல் ஒலிபெருக்கி அணைக்கப்படுவதுமான நடவடிக்கைகள் அண்மை காலமாக அதிகமாக நடைபெறுகிறது. இது மாற வேண்டும். நாடாளுமன்றம் என்பது இருதரப்புக்கானது, விவாத மன்றம். அது ஒரு பிரச்சனை குறித்து இருதரப்பு கருத்துக்கள் பின்னர் விவாதித்து ஒரு சரியான ஒத்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு கருத்துக்களை கேட்க வேண்டும். ஆனால் அதற்கே உரிமை இல்லை என்கிற போது அதை எதிர்த்து போராடுகின்ற பல வகைகளில் நாங்கள் அதை வெளிப்படுத்தி இருக்கிறோம். இதற்கு ஒரு நல்ல தீர்வு வர வேண்டும் என்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எதிர்க்கட்சிகள் நிச்சயமாக இணைந்து செயல்படும்.
சரி, இப்போ பார்லிமெண்ட்ரி ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு ராஜ்யசபா சேர்மேனை வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுறது இது ஒரு சாத்தியமாகுமா?
When it comes, we shall discuss about it.
Sir, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு பெமெல்ல இருந்து இங்க இருக்கிறது 90% தமிழர்கள் தான் இருக்கிறதுங்க. பட் மேனேஜ்மெண்ட்டும் அவங்க நிராகரிச்சது, மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டு பேசுறதுல அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்களா எனக்கு?
இப்போ கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்ககிட்ட மனு அவங்க தான், அவங்களுக்கு தான் பேசிட்டு இருக்கிறதுங்க.
என்கிட்ட கொடுத்தது கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க. நான் பேசிக்கிறேன், நான் அவங்களோட பேசுவேன்.
அது.
நான் வந்து தொழில்துறை நிலைக்குழு தலைவராக இருக்கேன். அந்த தொழில்துறையின் சார்பில் நிலைக்குழுவுக்கு அழைக்கின்ற பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் பெமலும் ஒன்று. ஏற்கனவே அழைத்திருக்கிறோம். அடுத்த முறை அழைக்கிற போது நிச்சயமாக இது பற்றி நான் அவர்களோடு தெரிவித்து தீர்வு காண்பதற்கு முயற்சி.